வணக்கம் சாமிஜி. ஒரு வாழ்வியல் வாழ்வியல்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வாழ்வியல் பற்றிய எங்களுக்கு ஒரு விளக்கம் புரிதல் வேணும் சாமிஜி. இந்த அவசர உலகத்துல மக்கள் அவங்கவுங்க அன்றாட தேவைகளுக்காக ஓடிட்டு அவங்கவுங்க வீட்டிலேயே தொடர்பு கொள்ள முடியாத நிலையில ஓடிட்டு இருக்கிற போது இப்போ ஏன் இந்த வாழ்வியல் என்னன்னே தெரிஞ்சுக்க முடியாம எல்லாம் அழிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு ந- நம்ம பழைய வரலாறு இது எல்லாம். இப்ப அந்த விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்க வாழ்வியலை பத்தி சாமிஜி.
வணக்கங்க. இந்த அவசர உலகம் அப்படின்னு தான் இப்போ எல்லாரும் நம்ம ஓடிட்டு இருக்கோம். வாழ்வியல் அப்படின்றது வந்து அதை சரியாக வாழ்ந்துட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பறவைகளும் விலங்கினமும் தான் வாழ்ந்துட்டு. இப்போ நம்ம பேசக்கூடிய தமிழ் மொழியை எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஆதியில் தோன்றி வந்ததுன்னு இருக்காங்க. நம்ம தமிழ் மொழியினுடைய எழுத்துக்கள் அத்தனையுமே பறவைகளும் விலங்கினங்களுங்கிட்ட இருந்து எடுத்தது தான் தமிழ் மொழி. எல்லா எழுத்தும் பா பாருங்க, அதிலிருந்து எல்லா எழுத்துமே பறவைகளும் விலங்குகளும் தான் பேசும். அதுதான் வாழ்வியலாக கரெக்டாக பேசும். காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு காக்கா எந்திரிக்கும். எந்திரிச்சு ஆறு மணிக்குள்ளே தன்னோட உணவை எடுத்துட்டு அதோட உணவை முடிச்சிடும். நீங்கள் அதுக்கு பிறகு பிரியாணி கொண்டு கொடுத்தாலும் சரி, எது கொண்டு கொடுத்தாலும் சரி, அது சாப்பிடாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் மனநிறைவு வராது. ஆனால் அந்த காகம் திரும்ப எப்போ பசிக்குமோ அப்போ சாப்பிடும். சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா, அஞ்சரைக்கு ஆயிடுச்சுன்னா எல்லா பறவைகளும் தன்னோட இடத்த தேடி போயிடும். அப்போது உணவுன்றது காலத்தை பகலில் வச்சிருக்கு, இரவு ஓய்வுக்கு போயிடுது. சரிங்களா? அது அது வாழ்க்கையே அது அது காலத்தில் கரெக்டாக அனுபவிக்கும். சரிங்களா? நம்ம இனப்பெருக்க காலம்னா இனப்பெருக்க காலத்தை மட்டும் பயன்படுத்தும். வாழ்றதுக்கான காலம் அது இருக்கிற மகிழ்ச்சி சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆனால் நம்ம வந்து போட்டியும் பொறாமையில் அதிகமாயிட்டோம். இப்போ வாழ்றதுக்கு போட போராட ஆரம்பிச்சிட்டோம். ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதன் மலைகளில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ம மலைகளில் வாழும்போது மிருகங்கள்கிட்ட இருந்து பயந்து போய் அந்த மிருகங்களை கொன்று வேட்டையாடி வாழ்ந்துட்டு இருந்தான். அதுவே பழக்கமாயிருச்சோ என்னமோ தெரியல, வெளியில வந்து இப்போ மிருகங்களுக்கு பதிலாக மனுஷனோட போராட ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு எத்தனை கோடி ரூபா வந்தால் கூட நம்மளுடைய மன நிம்மதின்றது இல்லை. நீங்கள் எவ்வளவு வாழ்வியல எவ்வளவு எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் சாப்பிட்றது எவ்வளவு சாப்பிட முடியும்? சாப்பாடு அளவு தானே சாப்பிட முடியும், அதுக்கு மேலே நம்ம சாப்பிட முடியாதுல்ல. பசிச்சவனுக்கு பழைய சோறு தே தேன் அமிர்தமாக இருக்கும். சரியா? அதை சாப்பிட்டு முடிச்சு வயிறு நிறைஞ்ச பிறகு நீங்கள் என்ன உணவு கொடுங்க, அது நமக்கு தேவைப்படாது. இதை விலங்குகளும் பறவைகளும் சரியாக பயன்படுத்துது. நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் பணம் பணம் பணம்னு ஓடுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கடைசி காலத்தில் தான் கட்டில் படுத்து கிடந்துட்டு, முருகா என்னை எப்படிப்பா சோதிக்கிற, எப்போ எடுப்ப, எப்போ கூப்பிடுவ, எனக்கு வழி தாங்கலை அப்படின்னு நம்ம வேதனையில் துடிக்கிறோம். வாழ்கிற காலத்தை எப்படி வாழணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சந்தோஷம் எங்கன்னு தெரியல, ஆனந்தம் எங்கன்னு தெரியல. ஆனந்தமாக வாழ்றது எங்கன்னு தெரிஞ்சால் போதும் தானே, தெரிஞ்சால் வாழ்ந்துடலாம். ஆனால் இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வியலை தெரியலை. இப்போ நம்ம வந்து அவசர உலகத்தில் எல்லாருமே நம்ம வந்து அதாவது வந்து பாரம்பரிய வாழ்க்கையை விட்டுட்டு நோயில்லாத வாழ்க்கையை விட்டுட்டு இன்னைக்கு நோயோடு தான் வாழ்கிறோம். இன்னைக்கு தெருவுக்கு ஒரு ஆஸ்பத்திரி, நாலு வீட்டுக்கு ஒரு ஆஸ்பத்திரி இருக்கிற அளவுக்கு நம்ம எல்லாருமே நோயாளி ஆயிட்டோம். இப்போ நம்ம உடம்புக்குள்ளே நோய் இல்லாத ஆள் கிடையாது. எல்லாருமே முன்னாடி சும்மா கையில் பைய வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாத்திரை பையோடு போகிறோம். இதுக்கு காரணம் என்ன? நம்ம எடுத்துக்கிட்ட தேவையில்லாத உணவு, நம்மளுடைய ஆசை தான் காரணமாக இருக்குது. இப்போ வாழ்வியல நம்ம பாரம்பரியத்தை வாழ ஆரம்பிக்கலை. பாரம்பரியத்தில் அவசியமானதை எடுத்துக்கிடணும். அதுக்காக அறிவியலை நம்ம எல்லாருமே முற்றிலுமே தூர தள்ள சொல்லலை. அவசியப்படுறதை எடுத்துக்கிடணும், அவசியம் இல்லாத நம்ம விட்டுறணும். எல்லாவற்றையும் பயன்படுத்த முடியாது. இப்போ நம்ம வந்து நிறைய வாழ்க்கையில பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தில் வந்து நடந்து தான் போனாங்க. இப்போ யாரும் நடந்து போகிறோம்? ஒன்றுமே இல்லைல்ல. இப்போது நம்ம எல்லாருமே ஒரு வீட்டுக்கு ஒரு பைக்கு ஒரு கார் இருக்குது. ஆனால் ரொம்ப கவனத்தில் இருக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் நாம் மட்டும்தான் வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்மளை பிரபஞ்சம் கண்காணிச்சிட்டு இருக்குன்றதை மறந்துடுறோம். சரிங்களா? ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னாங்க. கொரோனா வந்துச்சு, ஓசோன் மண்டலம் சரியாயிருச்சா இல்லையா? சரிங்களா? பேர் அழிவுகள்லாம் எதனால் ஏற்படுது? இயற்கையை பாதுகாக்க வேண்டிய நாம வந்து நாகரிகம் என்ற பேரில் வந்து இயற்கைக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அது அதை சரி பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? பெரிய பாதிப்பாகும். இப்போ பூமியில் அடுக்கடுக்காக இருக்குது. ஒரு அடுப்பு ஒரு அடுக்கு லேசாக விலகுனா போதும், நம்ம அவ்வளோ பேர் என்ன ஆயிடுவோம்? சரிஞ்சு விழுந்துருவோம். அப்போ நம்ம அதுக்கு எவ்வளவு நன்றி சொல்லணுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பஞ்சபூதங்களுக்கு உண்மையிலே நம்ம நன்றி கடன் பட்டிருக்கணும். நம்ம வாழ்வியல்ன்றது விவசாயம் பண்ணி சாப்பிட்றது, படிப்புன்றது அறிவு சார்ந்தது. எல்லாருமே படிக்கணும், பெரிய வேலையில் இருக்கணுன்றது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது மட்டும்தான் பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்க முடியாதுல்ல. நம்ம போய் அவசரத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர் எடுத்து சாப்பிட முடியுமா? இல்லை ஒரு கிலோ இரும்பு எடுத்து சாப்பிட முடியுமா? சரிங்களா? அப்போ வாழ்வியல்ன்றது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சிட்டு விவசாயம் பண்ணி உழைச்சி குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள ஐம்பது பேர் இருப்பாங்க. ஐம்பது பேர் அவ்வளோ ஆனந்தமாக எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் இருக்க இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள நாலு பேர் நம்மளால வாழ முடியல. கணவன் மனைவி கூட வாழ முடியாமல் கோர்ட்டில் போய் கியூவில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்களோட கூட வாழ முடியல. ஏன்னா நமக்கு அது சந்தோஷம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லறம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? இல்லறம் வாழ்க்கைக்கு அவசியம். கண்டிப்பாக இல்லறத்தை என்னுடைய இலக்கில் தான் மனித வாழ்க்கையினுடைய பயணமே ஆரம்பிக்குது. அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் அது மட்டும் வாழ்க்கை கிடையாது. அதை தான் தப்பாக புரிஞ்சுட்டு கல்யாணம் முடிச்சோடனே எல்லாம் போய் நம்ம தனியாக இருந்தால் சந்தோஷமா இருந்துடலாம், பணம் இருந்தால் சந்தோஷமா இருந்துடலாம் அப்படின்றாங்க. இங்கே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பணம் இருந்தால் அதுவே பெரிய ஆபத்து, நிம்மதி போயிடும். திருடன் வருவானா, இன்கம் டேக்ஸ் வருமா, அது வருமா, இது வருமான்ற பயமே நமக்கு வாழ்க்கையில வாழ விடாம ஆக்கும். தேவைக்கான பணம் இருக்கிற போது வாழ்வியல் கரெக்டாக இருக்கும். துன்பம் வரும்போது மட்டும்தான் நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, கடவுளை தேடுற பழக்கம் இருக்குது. அது வரைக்கும் சாமிக்கிட்ட கடவுள் மேலே நம்பிக்கையே வராது. எல்லாருமே வந்து உலகத்தில் நடிக்கிறதுல தான் எல்லாருமே தீவிரமாக இருக்குமே தவிர உண்மையில இறை ஆற்றலை தேடுறதுல யாருமே கிடையாது. இப்போ நமக்கு தேவை பணம் தேவைன்னா கோயிலுக்கு போகிறோம். நம்ம வீட்டில் ஒரு நல்ல நான் நிகழ்ச்சி நடக்கணும்னா கோயிலுக்கு போகிறோம். மற்றபடி அதெல்லாம் பண்ணுறதில்ல. பாரம்பரியன்றது நம்ம ஆலயமே பெரிய ஒரு பெரிய பாட புத்தகம். அங்கே போனீங்கன்னா தான் வாழ்வியலை கற்றுத்தர முடியும். இன்னைக்கு இருக்கிறது வேணால் அந்த சூழ்நிலை மாறி இருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆதாரங்களும் வாழ்வியலை பற்றினது தான். நம்மளுடைய முற்றிலுமான வாழ்வியலை கற்றுக்கொள்வதற்கான சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்ற மாதிரி சரியை கிரியை எல்லாம் இந்த ரெண்டுமே ஆலயத்தில் தான் இருக்கு. இது நம்மளோட வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையை முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து நம்ம வாழ்ந்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்வியல் நல்லா வாழ முடியும். நிறைய பேர் பணத்தை தேடிட்டு இளமை காலத்தை வந்து தொலைச்சிடுறாங்க. இளமையில என்ன தேவையோ அதுதான் இருக்கணும். பறவைகளை பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க காலங்கள்ல அது அது மட்டும்தான் இருக்கும். உணவு தேடுறப்ப உணவு தேட விட்டுரும். ஆனால் நம்ம அப்படி இல்லை, முற்றிலுமா பணத்தை மட்டுமே தேடுறோம். அதை அனுபவிக்க மறந்துடும்ல. பணம் இருக்குது, பணம் எதுக்கு தேடணும்? வாழ்றதுக்கு தானே தேடணும். அப்போ அந்த பணத்தை நம்ம அனுபவிக்கணும்ல. அனுபவிக்காம விட்டுட்டா எப்படி வாழ முடியும்? அதுதான் வாழ்வியல். வாழ்வியல்ன்றது வாழ்கிற காலம் வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்து இறைநிலை அடையிறது தான் நம்ம மனித பிறவியினுடைய இலக்கு. அதை விட்டுட்டு நம்ம என்னென்னமோ தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். கடல் கடந்து ஓடுறோம். எங்கே போனாலும் என்ன இருக்கிறது இல்லை, நிம்மதி இருக்கிறது இல்லை, ஆனந்தம் இருக்கிறது இல்லை. வாழ்வியலை புரிஞ்சிட்டாலே போதுமானது. நிம்மதி, ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சு உணர்ந்து அறிந்தால் வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கையாக இருக்கும். வணக்கம் ஐயா.